வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். வன்முறையை நிறுத்துவதற்கு லெபனான் அரசாங்கம் அழைப்பு, இங்கிலாந்து வரவேற்பு. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு உட்பட்ட கோலோன் குன்றுகள் மீதான தாக்குதலுக்கு பிறகு அனைத்து வன்முறைகளையும் நிறுத்துவதற்கான லெபனான் அரசாங்கத்தின் அழைப்பை பிரிட்டன் வரவேற்கிறது. பிரித்தானியாவின் வெளியுறவு அமைச்சர் லெபனான் பிரதமருடனான அழைப்பை தொடர்ந்து இவ்வாறு கூறியுள்ளார். அனைத்து வன்முறைகளையும் நிறுத்துமாறு வலியுறுத்தும் லெபனான் அரசாங்கத்தின் அறிக்கையை வரவேற்கிறேன் என்று டேவிட் லாமி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். போர்க்கைதிகளை விடுவிக்க கோரி உக்ரேனியர்கள் பாரிய போராட்டம். ரஷ்யாவால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கும் போர்க்கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் மேலும் நடவடிக்கை எடுக்க கோரி உக்ரேனியர்கள் கீவில் போராட்டம் நடத்தினர். ஆக்கிரமிக்கப்பட்ட ஒலனிவ்காவில் உள்ள இராணுவ முகாம்களில் ரஷ்யா வைத்திருக்கும் 50க்கும் மேற்பட்ட போர்க்கைதிகளை கொன்று குவித்த வெடிவிபத்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளில் பல ஆயிரம் வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட பேரணி நடந்தது. பிரித்தானியாவில் தொடரும் வன்முறைகள், 8 பேர் மீது கொடூரமான தாக்குதல். பிரித்தானியாவில் கடந்த சில தினங்களாக போலீசார் உட்பட பலர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் சவுத் போர்ட்டில் ஒருவர் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்டதில் குழந்தைகள் உள்பட 8 பேர் படுகாயமடைந்துள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட ஒரு நபர் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். உள்துறை செயலர் யவட் கூப்பர் சவுத் போர்ட்டில் நடந்த மிக கடுமையான சம்பவத்தில் ஆழ்ந்த அக்கறை கொண்டதாக கூறியுள்ளார். பாரிஸ் தொலைத்தொடர்பு சேவைகள் மீது தாக்குதல், 6 மாவட்டங்கள் பாதிப்பு. தொடருந்து வலையமைப்பின் மீது தாக்குதல் இடம்பெற்ற 2 நாட்களின் பின்னர் தற்போது தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை முதல் பிரான்சின் 6 மாவட்டங்களில் இணைய தொடர்பு கம்பிகள் அறுக்கப்பட்டும் தீ வைக்கப்பட்டும் உள்ளன. குறிப்பாக 4G சேவைகளை வழங்கும் இணைய தொடர்பும் 5G இணைய சேவைகளை வழங்கும் ஃபைபர் கம்பிகளும் சேதமாக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவில் கோர விபத்து, 140 பேர் படுகாயம். தெற்கு ரஷ்யாவில் 800 பயணிகளை ஏற்றி சென்ற ரயில் ட்ரக் மீது மோதியதில் குறைந்தது 140 பேர் காயமடைந்தனர். இதனால் 8 பெட்டிகள் தடம் புரண்டதாக ரஷ்ய ரயில்வே தெரிவித்துள்ளது. 3 குழந்தைகள் உள்பட 15 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இத்தாலி பிரதமர் சீனாவுக்கு விஜயம். இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி சீனாவுக்கான விஜயம் மேற்கொண்டுள்ளார். தாம் பதவியேற்ற பின்னர் ஜியோர்ஜியா மெலோனி சீனாவுக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயம் இதுவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் 3 ஆண்டு திட்டத்தில் இத்தாலிய பிரதமரும் சீன ஜனாதிபதியும் கையெழுத்திட்டுள்ளனர்.
ஒலிம்பிக்கில் முதல் பதக்கத்தை வென்றது சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து ஒலிம்பிக் போட்டிகளில் தனது முதல் பதக்கத்தை வென்றுள்ளது. சுவிட்சர்லாந்தின் துப்பாக்கி சுடும் விளையாட்டு வீரரான ஆண்ட்ரே சுவிட்சர்லாந்துக்கு தனது முதல் பதக்கத்தை பெற்று தந்துள்ளார். அவர் 10 மீட்டர் ஏர் ரிஃபில் வகை துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கலப் பதக்கத்தை பெற்றார். கோட் ஃபிளக் வைரஸ் தொற்று ஆடு மற்றும் செம்மறி ஆடுகளை நகர்த்த கிரீஸ் தடை விதிப்பு. கிரீஸில் கோட் ஃபிளக்ஸ் எனப்படும் வைரஸ் தொற்று நோயை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் செம்மறி ஆடுகளை தங்கள் பண்ணைகளிலிருந்து நகர்த்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. PPR என அழைக்கப்படும் இந்த வைரஸ் மனிதர்களை பாதிக்காது. ஆனால் ஆடு மற்றும் செம்மறி ஆடுகளுக்கு இடையே மிகவும் தொற்று நோயாகும். சுமார் 8000 விலங்குகள் அழிக்கப்பட்டுள்ளன மற்றும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவை பரிசோதிக்கப்பட்டுள்ளன. வெளிநாடு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு பிரித்தானிய அரசு விடுத்துள்ள எச்சரிக்கை. தொடர்ச்சியான எரிமலை வெடிப்புகளை தொடர்ந்து ஏற்படக்கூடிய இடையூறுகள் குறித்து பிரித்தானிய வெளிநாட்டு அலுவலகம் பயணிகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. வெளிநாட்டு காமன்வெல்த் மேம்பாட்டு அலுவலகம் சுற்றுலா பயணிகளையும் விழிப்புடன் இருக்கவும் அவர்களின் பயணங்களை தொடங்குவதற்கு முன் சமீபத்திய புதுப்பிப்புகளை பார்க்கவும் அறிவுறுத்தியுள்ளது.